செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன். jayam ravi ஆரத்திக்கும் இடையில இருக்க விஷயம் ரொம்பவே பூதாகரமாயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். jayam ravi aarthi தன்னை வீட்டை விட்டு வெளியேத்திட்டதா போலீஸ்ல புகார் ஒன்று அளிச்சிருக்காரு. அதுல அவரோட கார், செல்போன் மற்றும் ஒரு சில பொருட்களை மீட்டு தருமாறும் சொல்லியிருக்காருங்க. ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையில இருக்க கருத்து வேறுபாடு முத்திட்டே போக ஒரு நாள் ஜெயம் ரவியை வீட்டை விட்டு வெளியேற்றிருக்காங்களாம். அதுக்கப்புறமேட்டு தாங்க இந்த விஷயம் எப்படியும் வெளியே கசிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி ஆரத்தியை வந்து விவாகரத்து செய்ய போவதா எக்ஸ் தளத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு பதிலளிக்கும் விதமா ஆர்த்தியும் எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஜெயம் ரவி என்னை இது கலந்து பேசி இந்த முடிவை எடுக்கல, எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்க தரப்பு நியாயத்தையும் அதுல சொல்லியிருந்தாங்க. இதுக்கு இடையில போலீஸ் அவங்க வேலையை பார்க்கறதுக்காக பனையூர்ல இருக்க ஜெயம் ரவி வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க ஆர்த்திட்ட போலீஸ் விசாரணை செஞ்சப்ப கேட்டு பாருங்க திறந்து தானே இருக்கு, வீட்டுக்கு என்ன பேர் இருக்கு, ஜெயம் ரவி ஆர்த்தின்னு தானே இருக்கு, இது அவரோட வீடு, அவர் எப்ப வேணாலும் வரலாம், அவர் எப்ப வேணாலும் போலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பதிலை கேட்டு குழப்பமடைஞ்ச போலீஸ் நடந்ததை அப்படியே ஜெயம் ரவிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை நீங்க சட்டப்பூர்வமா தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸும் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஜெயம் ரவி ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு பனையூர்ல இருக்க வீட்டுக்கு போயிட்டு அவரோட மூத்த பையனை கூட்டிட்டு அவரோட காரை எடுத்தும் வந்திருக்காரு. மூத்த மகனுக்கு அம்மா அப்பாக்கு இடையில நடக்கிற எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னும், அதனால கொஞ்ச நாள் அப்பா கூட இருந்துட்டு வரலான்னு தான் போயிருக்கான் அப்படின்னு அவங்க உறவினர் தரப்புல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவனோட இளைய மகனுக்கு கருத்து தெரிவிக்கிற அளவுக்கு வயசு இன்னும் வரல அப்படின்றனால அவர் அங்கேயே விட்டுட்டு வந்திருக்காங்க. ஜெயம் ரவி இப்படி கார், மகன், இன்ஸ்டா அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா மீட்டுட்டு இருக்க நிலையில தான் விவாகரத்து எண்ணத்துல இருந்து பின்வாங்க போவதில்லை அப்படின்னு உறுதியா இருக்காரு. ஆரத்தியும் தனக்கு விவாகரத்து கொடுக்கறதுல எந்த விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எண்ணத்துலயும் அவங்க உறுதியா இருக்கிறதா உறவினர்கள் மத்தியில சொல்லப்படுதுங்க. ஆர்த்தி ரொம்பவே அறிவான பொண்ணு, படிச்ச பொண்ணு வேற, சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வேற வந்திருக்காங்க. அவங்களுக்கு சினிமா ஆசை தொத்திக்க தான் ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இவங்க ரொம்பவே கியூட்டான கப்பலா இருந்துட்டு இப்படி ஒரு விஷயம் இவங்களுக்கு இடையில நடக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. செய்தி கொண்டு வரேனுங்க. நெக்ஸ்ட் வீடியோல செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.